ஒரு நல்ல ஆயனாக வாழ்ந்து இறைவனடி சேர்ந்திருக்கிற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை பற்றித்தான் நான் உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பனிரெண்டு ஆண்டுகளே அவர் திருத்தந்தையாக இருந்திருந்தாலும் அவர் எல்லாருடைய உள்ளங்களிலும் நீங்கா இடம் பிடித்திருக்கிறார். அரசியல்வாதிகள், சமூக தலைவர்கள், மத தலைவர்கள், எல்லா மதங்களையும் சென்ற தலைவர்களையும் ஒருங்கிணைத்து மத நல்லிணக்கத்தை உருவாக்கியவர் இல்லையா? இவரை பற்றி, அவருடைய வாழ்வின் தொடக்கம் பற்றி, குடும்பம் பற்றி நமக்கு என்ன தெரியும்? இவரது இயற்பெயர் ஜார்ஜ் மரியோ பெர்கோக்லியோ. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு டிசம்பர் பதினேழாம் நாள் புயனஸ் ஏர்ஸ் என்னும் ஊரில் அர்ஜென்டினாவில் பிறந்தார். இவருடைய அப்பாவின் பெயர் மரியா ஜோஸ் பிரான்சிஸ்கோ, அம்மாவின் பெயர் ரெஜினா சிவோரி. இவர்தான் மூத்த மகன். Jorge Mario, Maria Elena, Alberto Horacio, Oscar Adrian, Marta Regina ஆகிய ஐந்து குழந்தைகள் திருத்தந்தையுடன் பிறந்தவர்கள். இவர்களில் மரிய எலேனா மட்டும் இன்னும் உயிரோடு இருக்கிறார். திருத்தந்தையான ஜார்ஜ் மரியோ தான் மூத்த மகன். ஜார்ஜ் மரியோ தனது தாத்தா பாட்டிகளான குவான் பெர்கோக்லியோ, பாட்டி ரோஷா மார்கரீட்டாவின் பாதுகாப்பில் பாசமாகவும் பக்தியோடும் வளர்க்கப்பட்டவர். பூர்வீக இத்தாலி குடும்பத்தினராகிய தனது தாத்தா பாட்டிகளிடமிருந்து இத்தாலிய மொழியை, வட்டார மொழியை கற்றுத் தேர்ந்தார். நான் என் பெற்றோர்களிடம் கற்றுக்கொண்டதை விட தாத்தா பாட்டியிடம்தான் அதிகம் கற்றுக்கொண்டேன் என்று தாத்தா பாட்டிகள் தினத்திலே அவர் கூறியது நமக்கு நினைவிருக்கலாம். இவர் விளையாடுவதில் மிகவும் ஆர்வமிக்கவர். கால்பந்து விளையாட்டை மிகவும் நேசித்தவர். கால்பந்து நடக்கும் இடங்களிலெல்லாம் அந்த ஸ்டேடியங்களுக்கு சென்று அதை பார்த்து மகிழ்வதும் அதை ஆனந்தமாக ரசிப்பதுமாக இருந்தார். இவருக்கு பிடித்த விளையாட்டு கூடைப்பந்து. ஆர்வமாக விளையாடுவார், நன்கு நடனமாடுவார். அர்ஜென்டினாவின் புகழ்பெற்ற டாங்கோ நடனத்தை முறையாக கற்றுக்கொண்டவர் நம்முடைய திருத்தந்தை. பதிமூன்றாம் வயதில் உயர்கல்வியை தொடங்கிய பின் தனது தந்தைக்கு உதவி செய்ய, ஏழ்மை குடும்பத்துக்கு உதவி செய்ய பொறுப்புள்ள மூத்த மகனாக காலணி தயாரிக்கும் கம்பெனியொன்றில் பகுதி நேர வேலைக்கு சென்றார். பொயனஸ் ஏர்ஸ் பல்கலைக்கழகத்தில் உணவு வேதியியல் முதுகலை பட்டமும் பெற்றார். ஜார்ஜ் மரியோ பெர்கோலியோ இவர் பதினேழு வயதை அடைந்த போது இவர் வாழ்வில் பெரிய திருப்புமுனை ஏற்பட்டது.
அவருடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து சுற்றுலா செல்ல இருந்தார்கள். அந்த சுற்றுலாவிற்கு முதல் நாள் இவர் பங்கு தந்தையை சந்தித்து நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து, அதன் பின்பு அந்த பாவ சங்கீர்த்தனத்திலே பங்கு தந்தை சொன்னதையெல்லாம் கேட்டு இவருக்குள் தேவ அழைத்தல் இருப்பதை உணர்ந்தார். இறைவனுக்கு தொண்டாற்ற உந்துதல் பெற்றார். அதனால் சுற்றுலா செல்லாமல் வீடு திரும்பி ஆண்டவருடைய பணியாளனாக மாறுகின்ற அழைப்பை பெற்றவராக இருந்தார். பின்பு எஸ்குவேலா தொழில்நுட்ப கல்லூரியில் வேதியியல் தொழில்நுட்ப படிப்பை மேற்கொண்டார். இந்த தொழில்நுட்ப அறிவுடன் ஹக்திய பேக்மன் என்னும் ஆய்வகத்தில் ஊட்டச்சத்து பகுத்தாயும் பிரிவில் வேலையில் சேர்ந்தார். காலையில் வேலைக்கும் மதியம் தொழில்நுட்ப பள்ளிக்கும் சென்று இரவு எட்டு மணி வரையில் படிப்பார். இவரது ஆசிரியை எஸ்தர் பெலஸ்டினோ தேகரகாவின் பாசமுள்ள மாணவராகவும் எடுத்துக்காட்டான மாணவராகவும் திருத்தந்தை படிக்கும் காலத்தில் விளங்கினார் என்று அவர் கூறியதை நான் இங்கு நினைவு கூற விரும்புகிறேன். இருபத்தோரு வயதில் கடுமையான நிமோனியாவிற்கு உள்ளானார். இவரது வலது பக்க நுரையீரலானது பாதிக்கப்பட்டு நுரையீரலில் இரண்டு கட்டிகள் இருக்க இவர் அறுவை சிகிச்சைக்கு உள்ளாகி மருத்துவமனையில் மிகவும் வேதனைப்பட்டார். சகோதரி டொலோரஸ் இவரை சந்தித்து இவருக்கு ஆறுதல் கூறி இவருக்கு ஆற்றல் படுத்தி கடவுளுடைய உடனிருப்பை உணரச் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு மார்ச் பதினொன்னு இவர் இயேசு சபையில் சேர்ந்தார். பொயனஸ் ஏர்ஸில் உள்ள மறைமாவட்ட குருமடம் வில்லா டிவோட்டாவில் படித்து சிலி நாட்டில் சென்று அவர் மானுடவியல் படிப்பையும் முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மீண்டும் அர்ஜென்டினா திரும்பியவர் மெய்யியல் படித்தார். ஜான் மிகேல் உள்ள குருமடத்தில் இறையியல் முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது டிசம்பர் பதிமூணாம் தேதி குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். தினந்தோறும் காலையில் ரெண்டு மணி நேரம் நற்கருணை ஆராதனையுடன் திருப்பலி காண்பார். இந்த நற்கருணை ஆராதனை அனுபவமே இவரது குருத்துவ வாழ்விலும் ஆயராக திருத்தந்தையாக பணியாற்ற காலத்திலும் பாங்குள்ள பிரியமுள்ள இரக்கமுள்ள தந்தையாக இவர் செயல்பட தூண்டியது என்று கூறியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து எழுபத்தி மூணு வரை நவத்துறவிகளின் வழிநடத்துனராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் முப்பத்தி ஆறு வயதில் இயேசு சபையின் அர்ஜென்டினிய மாநில தலைவராகவும் பெரும் பங்காற்றினார். இரு பருவங்கள் பணிபுரிந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் எழுபத்தி ஏழு வரை ஆறு ஆண்டுகள் மாநில தலைவராக பணியாற்றி அந்த மாநில தலைவராக இயேசு சபையில் இருந்த எல்லா ஒழுங்கினங்களையும் கட்டுப்பாடற்ற தன்மைகளையும் மாற்றினார். இதனால் பலரிடம் கெட்ட பெயரும் எடுத்துக்கொண்டார்.
சர்வாதிகாரி என்றும் இவரை சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து எண்பத்தி ஆறு வரை குருமட பேராசிரியராகவும் அதிபராகவும் பணியாற்றினார். பணியாற்றி கொண்டே ஜான் மிகேல் ஆலய பங்கு தந்தையாகவும் பணியாற்றினார். பதவியை விட பணிக்கே முக்கியத்துவம் என்று வாழ்ந்தார். இவர் ஜெர்மன் மொழி கற்று பிராங்க்போர்ட்டில் புனித ஜார்ஜ் கல்லூரியில் இறையியல் படிப்பை தொடர்ந்தார். அர்ஜென்டின இயேசு சபையின் மாநில தலைவராக இருமுறை இருந்து பதவியிலே இருந்து பணியாற்றிய பின் ஆன்ம ஆலோசகராக இவரை தொடர்ந்து வந்த சபை தலைவர்கள் இவரை பழிவாங்கும் வண்ணம் பணியாற்ற அமர்த்தினார்கள். அதையும் மனநிறைவுடன் பணிபுரிந்தார். இந்த ஆன்ம ஆலோசகராக பணிபுரிந்த நேரத்தில்தான் இயேசு சபையினரால் புறக்கணிக்கப்பட்டு ஆன்ம ஆலோசகராக இருக்கிறோமே என்று அவர் கவலைப்படவில்லை. இந்த நேரத்தில் தான் இறைவனுடைய கரம் செயல்பட்டது. அர்ஜென்டினா நாட்டின் திருத்தந்தையின் திருத்தூதராக இருந்த ஒபால்டோ கலப்ரேசியின் பரிவும் அவருடைய கனிவுள்ள பார்வையும் ஜார்ஜ் மரியோ பெர்கோலியோ மீது பட்டது. இதனால் இவரை அவர் பொயனஸ் ஏர்ஸின் துணை ஆயராக உயர்த்த திட்டமிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் உயர் ஆயராக இவர் மாற்றப்பட்டார். ஆயராக மாறியவர் கருணையால் என்னை தேர்ந்தெடுத்தார், கருணையால் என்னை கடவுள் கண்ணோக்கினார் என்று கருணையால் என்னை தேர்ந்தார் என்ற விருது வாக்கை தன்னுடைய ஆயர் பணிக்கு ஏற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் புயனஸ் ஏர்ஸ் பேராயரானார். பதினெட்டு ஆண்டுகள் சேரிகளின் ஆயர் என்ற பெயரோடு இவர் தெய்வீக பணியாற்றினார் என்பது அர்ஜென்டினா மக்கள் அனைவருக்கும் தெரியும். தாழ்ச்சி நிறைந்த ஆயராக ஆயர் இல்லத்தின் ஆடம்பர அணியங்களை எல்லாம் அறவே தவிர்த்தார். பேராயரான பின்பும் முதன்மை குருவாக அவர் வாழ்ந்த அறையையே பயன்படுத்தினார். அறையில் மரக்கட்டிலும் தாத்தா பாட்டி தனக்கு தந்த பாடுபட்ட சுருவம் மட்டுமே அவரிடம் இருந்தது. கடுமையான குளிர் நிலவும் அந்த நாட்டில் வாழ்ந்த ஜார்ஜ் மரியோ பெர்கோலியோ இப்பொழுது பேராயராக இருந்தும் தன்னுடைய அறையில் அவர் குளிர் சாதனத்தையோ அல்லது வெப்பமூட்டி சாதனத்தையோ அவர் பயன்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அலங்கரிக்கப்பட்ட பேராயர் அலுவலகத்தை பயன்படுத்தாமல் தனது படுக்கை அறைக்கு பக்கத்தில் இருந்த சிறிய அறையை தனது அலுவலகமாக பயன்படுத்தினார். தனது செயலரை தனது சந்திப்பு திட்டங்களை அமைக்க அவர் அனுமதிக்காமல் தனது டைரியை தன்னோடு எடுத்துச் சென்று தான் செல்லுகின்ற இடங்களுக்கும் எங்கெல்லாம் போக வேண்டுமோ அதையெல்லாம் தானே குறித்து கொண்டு நிறைவேற்றினார். ரெண்டாயிரத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரால் கர்தினாலாக இவர் உயர்த்தப்பட்டார். கர்தினால் மரிய ஜார்ஜ் பெர்கோலியோ அவர்கள் நன்கு அறியப்பட்டவராகவும் எல்லார் மத்தியிலும் மதிப்பு மரியாதை மிக்கவராகவும் படிப்படியாக உலகளவில் உயர்ந்தார். தென் அமெரிக்க முழுவதிலும் அனைத்து ஆயர்களின் நன்மதிப்பை பெற்று ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இரு பதினொன்று வரை தென் அமெரிக்க ஆயர் பேரவையின் தலைவராகவும் பணியாற்றினார். பேராயராக பணியாற்றிய காலத்தில் அர்ஜென்டினா திருச்சபையில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தார். புதிய வடிவம் கொடுத்தார். தனது எண்ணற்ற குருக்களை ஏழைகள் வாழும் சேரிகளில் நியமனம் செய்து ஏழைகளின் நலனில் ஆர்வம் காட்டினார். மக்கள் பிரச்சனையில் முழுமையாக ஈடுபட்டு மக்களோடு சேர்ந்து போராடினார். சமூக பிரச்சனைகள், வாழ்வாதார பிரச்சனைகள், குடிநீர், குழாய் தண்ணீர் பிரச்சனையில் கூட பெண்களோடு சேர்ந்து வீதியில் இறங்கிய போராடிய ஏழைகளின் குரலாக வாழ்ந்தவர். திருச்சபை திருச்சபையாக மாற வேண்டும் என்று அழைப்பு விடுத்தவர் நம்முடைய திருத்தந்தை. கத்தோலிக்க திருச்சபையின் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மார்ச் பத்தொன்பதாம் தேதியை தன்னுடைய பொறுப்பேற்பு விழாவாக இவர் தேர்ந்தெடுக்க காரணம், திருச்சபையை பாதுகாக்கின்ற சூசையப்பருடைய நாளிலே திருச்சபையின் தலைவராக நான் பொறுப்பேற்பது சரியானது என்பதை உணர்ந்து கருணையால் என்னை கடவுள் தேர்ந்தெடுத்தார் என்ற விருத வாக்கோடு செயல்பட்டார். இவர் திருத்தந்தையானவுடன் போப் பெனடிக்ட் அவர்களோடு சேர்ந்து இருவருமாய் நம்பிக்கையின் ஒளி லூமன் ஃபிதேயி என்ற சுற்றுமடலை வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து நம்பிக்கை பற்றியும் விசுவாசம் பற்றியும் இன்னும் அன்பு பற்றியும் மூன்று புண்ணியங்கள் பற்றி திருமடல்கள் வெளிவந்தன. இவருடைய புகழ்பெற்ற திருமடல் நற்செய்தியின் மகிழ்ச்சி, ஜாய் ஆஃப் the gospel என்ற அந்த சுற்றுமடல் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஏழ்மையை, எளியவர்களை, இல்லாதவர்களை, சமூக ஒப்புயர்வற்ற தன்மையை, அடிமைத்தனத்தை ஊக்குவிக்கின்ற பணக்கார நாடுகளை எல்லாம் சாடி நற்செய்தியின் ஒளியில் நாம் அனைவரும் வாழ அழைப்பு விடுத்தார். இயற்கையை பாதுகாப்பது நம்முடைய கடமை. இயற்கையை நாம் பாதுகாக்காவிட்டால் நாம் பெரிய ஆபத்தை சந்திப்போம் என்று சுற்றுப்புறச் சூழலையும் பசுமையையும் காப்பாற்ற லவ்தாத்தோசி புகழனைத்தும் உமதே என்ற சுற்றுப்புறச் சூழலை ஊக்குவிக்கும் சுற்றுமடலை வெளியிட்டார். ஆயிரத்தி ஐம்பதுகளிலே கத்தோலிக்க திருச்சபையை விட்டு பிரிந்து போன ஆர்த்தடாக்ஸ் சபையினர் மீண்டும் இவருடைய பதவியேற்பு விழாவில் அதனுடைய தலைவர் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதை ஊக்குவிக்கும் விதமாக திருச்சபைக்குள்ளாகவே எல்லா சபைகளையும் இணைத்து, எல்லா திருச்சபைகளையும் ஒன்றிணைத்து ஒரே ஆயனும் ஒரே மந்தையுமாக ஏற்பட இவர் துருக்கி நாட்டிற்கு திருப்பயணம் மேற்கொண்டார். அங்கே கிழக்கத்திய திருச்சபைகள் இன்னும் ஆர்த்தடாக்ஸ் திருச்சபைகளோடு கலந்துரையாடினார்.
இவர் அமேசான் நாடுகளின் நற்செய்தியை கூட்ட இயற்கையை போற்றுகிற அவர்களுடைய தன்மைகளை பாராட்டினார். ஓரின சேர்க்கையாளர்களை ஆசிர்வதிப்பது தவறல்ல, அவர்கள் செய்வதை நாம் ஏற்பதில்லை, அவர்கள் ஆசீர்வாதம் கேட்டால் ஆசீர்வாதம் கொடுங்கள் என்றார். இப்படி கனிவுள்ள தந்தையாக, பரிவுள்ள தகப்பனாக, எல்லாருடைய ஆயனாக இவர் செயல்பட்ட விதம் எல்லாரையும் கவர்ந்தது. அமெரிக்க நாடாக இருந்தாலும் பணக்கார நாடாக இருந்தாலும் பணிந்து போகாமல் துணிந்து நின்று ஏழைகளின் சார்பாளராக, எளியவர்களின் குரலாக, தெருக்களில் வாடும் மக்களுடைய குரலாக, சேரிகளின் திருத்தந்தையாக வாழ்ந்தவர். ஆயர்களெல்லாம் ஆடம்பரமாக வாழ வேண்டாம் என்றும், ஏர்போர்ட் ஆயர்கள் திருச்சபைக்கு தேவையில்லை என்றும், திருச்சபைக்கு இயேசுவை போன்ற எளிமையான ஏழைகளை சென்றடைகின்ற, எளியவர்களை ஆதரிக்கின்ற, நோயாளிகளை குணப்படுத்துகின்ற எளிய ஆயர்கள் தேவை. இவர்களில் மந்தையின் வாடை தெரிய வேண்டும், ஆடுகளின் மணம் இவர்கள் ஆடைகளில் வெளிப்பட வேண்டும். அந்த அளவிற்கு ஆடுகளோடு இவர்கள் இணைந்து வாழுகின்ற, தூக்கி சுமக்கிற ஆயர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஊக்குவித்தார். இன்னும் குடும்பங்களை உயர்த்தி குடும்பங்களை சரி செய்தால், குடும்பங்கள் கோயிலானால் உலகமே சரியாகும் என்று குடும்பங்களுக்கான மாநாட்டை கொண்டு வந்தார். இரக்கத்தின் ஆண்டை அறிவித்தார். இப்படி எல்லா விதத்திலும் செய்து இணைந்து பயணிக்கும் திருச்சபையாக நாம் செயல்பட நமக்கு அழைப்பு விடுத்தவரும் இவர்தான். இப்பொழுது யூபிலி ஆண்டிலே நாம் அனைவரும் இணைந்து பயணிப்போம். எதிர்நோக்கின் திருப்பயணிகள் நாம் என்பதை உற்சாகமூட்டி இந்த புதிய ஆண்டையும் தொடங்கி யூபிலி ஆண்டை தொடங்கி நாம் நடத்தி கொண்டிருக்கிற வேளையிலே யூபிலி ஆண்டின் முடிவு விழாவிலே திருத்தந்தை பிரான்சிஸை காண முடியாத அபாக்கியசாலிகளாக நாம் இருக்கிறோம். ஆண்டவர் அவரை அவருடைய திருவுளத்தின்படி எடுத்துக்கொண்டார். ஒரு நல்லவரை, ஒரு வல்லவரை, ஒரு எளியவரை, ஏற்றமிகு எண்ணமுள்ளவரை, எல்லாரையும் அன்பு செய்தவரை, யாரையும் பிளவுபடுத்தாதவரை, அதிகாரத்துக்கு அடிபணிந்து போகாதவரை, பணத்திற்கு பணிந்து போகாத உள்ளம் உள்ளவரை, ஒரு நல்ல குருவை, ஒரு நல்ல ஆயனை, நல்ல திருத்தந்தையை நமக்கு தந்த கடவுளுக்கு நன்றி சொல்லி அவரை இழந்து தவிக்கின்ற கத்தோலிக்க திருச்சபை மக்களுக்கும் குருக்கள், ஆயர்கள், கர்தினால்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் கூறி இறைவனிடம் அழைத்து கொண்ட திருத்தந்தை பிரான்சிஸின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற ஜெபிப்போம். இறைவன் என்றென்றும் போற்ற பெறுவாராக. ஆமேன்.